மாங்கனியை உண்ட பிறகு கர்ப்ப வேதனையோடு வருகிற விதம் காண்க.
அம்மா என்ன செய்தேன் மாதவா, அட பாவி
மா,
மாதவா,
எனக்கு கூட கொடியந்து கொடியாந்து குத்துதுமா அந்த கத்தினா.
மாங்கனியை உண்டதிலே இருந்து
என்னம்மா
அடியே மாதவா, பழத்தை சாப்பிட்டுறது ஆகாயத்தில் நிக்கிறமா பூமியில் நிக்கிறமான்னு தெரியல.
என்னம்மா சன்றாங்க சன்றா நிக்குதானே?
அடிபானம் என்ற மாரி இது ஓடியாந்து ஓடியாந்து ஒதுக்கிற மாதிரியே
ஐயோ அம்மா அம்மா
அடையாமா எனக்கு அந்த கத்தி நக்கந்திருந்து எனக்கு கூட குத்துதுமா, ஒரே கொடாந்து குத்துதுமா.
கத்தியா இருக்குடா பாவி, கத்தியா இருக்கும்.
எங்கா
கத்தியா இருக்கா?
அக்கா
படுக்காத படுக்காத.
பிள்ளையேது அல்ல ஓடி
கொல்ல வந்த
ஏமானோடியே
தொல்லுலகே இதனை போலே,
நான்
கண்டது
என்ன செய்வேன்? ஐயோ அம்மா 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 அம்மா, அட பாவி மணிகண்டா, அட பொலியது
அடே மாதவா,
மனமாச்சு.
இருவருக்கும் கொய்தி பாகம் செல்ல வேண்டும் என்று இப்படி பாதிப்பட்டு கொண்டிருக்கிறோம் அல்லவா?
ஆமா
புருஷம் பாகத்தை என்ன ரெண்டு பாட்டி போய் கொண்டாடாடி.
ஆமா பாடியா, நீங்க யாரெல்லாம் பாப்பீங்களா?
கேட்டு பாரு, கேட்டு பாருப்பா.
ஐயோ நீ பாப்பியா? சரி, எங்க பாட்டியா இருப்பாங்க.
மாயா கூப்பிடுறா.
ஐயோ ஓ கேவியா,
ஏழா
இங்க ரெண்டு பேரும் கரும்பா இருக்கிறாங்க, கொஞ்சம் வந்து பாரா.
என்ன கருமா வைக்கிறாங்க?
ஓ ஏப்பா மாசமா இருக்கிறாங்கப்பா.
ஆமா, பாட்டி பாட்டின்னு கூப்பிட்டு நீ யாரா குழந்தை தெரியாதப்பா.
ஆ நான் தான் தெரியாதா? நான் தான் மறுப்புல நாட்டாப்புக்கார் புள்ளவா? நாட்டாப் நாட்டாப்புக்கார் புள்ள, நாட்டார் புள்ளவா?
நாட்டார் புள்ள,
நாட்டார் விட்டு நடுப்பையினா நீ என்ன குழந்தை?
ஆமா ஆமா ஆமா. ஓ
போன வாரம் செய்யார் சந்தையில மிளகா திருநி ஜெயில போட்டாங்களே, எப்படா கொஞ்சம் வெளியே வந்த?
நீ ஆமா என்னமா தெரியும்?
ஓ ஆ
நிர்வாகி தான் தெரியும்.
ஓஹோ, நிர்வாகி உன்னை வெளியிட்டாரா?
ஆ ஆ
நீ இல்லையா கட்டியும் கூட்டில் இருக்கிற கோய் மட்டும் அப்படியே இருக்குது பாரு.
யார் தந்து உள்ள? நானா பிறந்திருந்தேன்.
ஏன்னா வர்ற வர்ற காவலி ஜாஞ்சாரி டே குழந்தை மட்டி கண்டு மேல உசாரா எடுத்து வை.
ஓ சரி, ஆமா ஆமா ஆமா. எதுக்கு உனக்கு புதைக்குதுக்கா?
ஆனா பாவி மிஞ்சி வருகின்றா மிஞ்சி.
ஓ சரிம்மா சரிம்மா.
பாட்டி வந்தாலே ஆட்டி வந்தாலே
பாட்டி வந்தாலே
ஆ பாட்டி வந்தாலே தாலை ஆட்டி வந்தாலே ஆ காணாங்கடக்குது கழுவாம மரம் கிடக்குது
ஆ.
ஆ மொரங்கடக்குது முழுகாம மரம் நெஞ்சு கிடக்குது குத்தாம. ஆ பாட்டி வந்தாலே தாலை ஆட்டி வந்தாலே.
யாரோ ஒரு பாடாளப்பா பாட்டி பாட்டின்னு கூப்பிட்டு வந்தான். எங்க போக வேண்டியதான் தெரியலையே.
ஓ பாட்டி மாமா இருக்கிறா?
டே குழந்தை,
ஓ பாட்டி,
பாட்டி அதை வந்து நின்னுங்கிறா பாரு.
டே டே குழந்தை, என்ன குழந்தை உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆகி போச்சு.
பாட்டி எப்ப வந்தீங்க? ஓ பாட்டி ரொம்ப நாள் ஆகி போச்சா?
எப்படி இருக்கிற குழந்தை?
நல்லா இருக்கிற பாட்டி, நீ நல்லா இருக்கிறியா?
நல்லா இருக்கிறியா?
நல்லா இருக்கிறமா.
அது உங்க மாமா பேர் கொஞ்சம் அவனை அனுப்பு கொஞ்சம்.
இந்த வராரு பாருமா.
டே குழந்தை, என்னடா குழந்தை சாவுக்கு எங்கனா போய் வரியா?
கொல்லி போட்டு வரேன்,
உன்னை பார்த்தா அது மாதிரி தானே இருக்குது.
கொல்லி போட்டு வரேன். எங்க அப்பா செத்துட்டாரு.
அட பாவி, டே டே பாவம் என்ன பண்றது, நேரம் வந்து போய் சேர்ந்துட்டாரு.
பாட்டி எப்படிங்கிற சௌகரியமாக்கிறியா?
ஏன்னா குழந்தை எனக்கு என்னடா குறை இருக்க போகுது?
ஓ பாட்டி தாத்தா எப்படிங்கிறாரியா?
டேய் டேய் தாத்தா போய் சே தாத்தா போய் சேர்ந்துட்டாருடா.
தாத்தா
ஏன்னா என்ன பார்க்க போய் தெரியல உனக்கு.
தாத்தா செத்துட்டாரா?
ஆமா, என்ன பின்ன வேற எல்லாம் போட்டு சொல்றியா?
அப்ப விபத்து விட்டுக்கிறா?
யாரா என்ன குழந்தை அந்த கை போய் சேர்ந்து போச்சு.
ஏமா என்ன வாஜரா செத்துட்டா விபத்து விடுவாங்களா?
எங்க கே டேய்
என் முன்னாடி எப்ப விபத்து விட்டுறாங்களா?
நீ இருக்கிறிய பின்ன. அட பாய், நீ செத்து விட்டதான் விபூதி விடுவா.
நான் உயிராடு சொல்ல அவையா விபத்து விடுறா?
நீ செத்து விட்டாதான் விபூதி விடுவா.
ஆ ஆ ஏய்
ஏன்னா என்ன குழந்தை கை போய் சேர்ந்து போச்சு.
செத்துச்சு.
எங்க கை வந்துச்சு பாரு தண்ணி, அத்த அப்படியே புடிச்சுங்கிற எங்க கை வந்தாடி உசாரா கை வந்தாடி.
இது இது யார் தாடியா? இந்த பசாசுக்கு தாடியா?
ஆமாண்ணா குழந்தை. என்ன குழந்தை, நான் அறியாத வயசா இருக்கும் போது, என்ன வயசாகி போச்சு இப்போ, அறியாதா இருக்கும் போது உங்க பெரியப்ப உங்க சித்தப்ப எல்லாம் என் வீட்டையே சுத்தி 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 வருவானுங்க.
ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஏமா எங்க யாரு வராங்களோ இல்லையோ, எங்க சித்தப்பா வந்துருப்பாரு.
யாரு?
எங்க சித்தப்பா துரை.
ஆ சுத்தி சுத்தி வருவான் பாவம்.
ஏமா எங்க சித்தப்பா வந்தாரா?
ஆமா ஆமா.
எவ்வளோ எவ்வளோ துட்டு கொடுத்தாரு உனக்கு?
இப்ப வயசாகி போச்சு. அது அட்டியோ ஒரு பாடலப்பா எட்டி பார்க்கறா என் மூட்டாண்ட.
ஆ இப்ப எதுனா இல்லாத மொத்தம் ஆடி போச்சு.
அட பாவி, டேய்.
மொத்தம் தட்டாங்கு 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 நிக்குதா?
சரிப்பா.
சரி பாட்டி பாட்டின்னு கூப்பிட்டு வந்தா என்னடா குழந்தை?
ஆ மகாராணில
ஆமா டேய் கை கை வச்சுதான் பேசுவேன்னா.
பாட்டிக்கு இன்னும் கூட கூச்சங்குதுப்பா.
ஆ
வயசாச்சுனா கூட கூச்சங்குது.
ஆ
பொட்டிக்கார சம்சாரமே கூச்சம் இருந்துக்கிட்டே இருக்குது.
ஆ சொல்றா குழந்தை.
மகாராணில ரெண்டு பேருமே கருப்பு வேதனை கேட்குறாங்க.
ஆமா. அட போய் கர்ப்பமாக்குறாங்க.
கருப்பு இல்ல கொய் பேரி போய்க்கிறாங்க.
ஆ என்னடா குழந்தை கர்ப்பமாக்குறாங்களா?
அடி முண்டா கர்ப்ப வேதனை எடுக்கிறாங்க.
ஆ ஆ என்ன குழந்தை, என்ன மகாராஜா பெரிய சமாச்சாரமாச்சே?
ஆ ஆமா.
என்ன குழந்தை நல்லா பிரசவம் பாக்குறேன் நானு.
ஓ ரெண்டு கண்ணுமே மினுங்கி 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 காட்டுது.
யாருக்கு?
இந்த பாரு ஐயோ ரொம்ப அதிகமா வலி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் இந்த அம்மாவுக்கு.
ஆமா, என்ன குழந்தை அப்படித்தான்டா இருக்கும்.
ஓ மா, உங்க பையன் கச்சேரிக்கெல்லாம் போறானா இல்லையா?
ஆ என்ன குழந்தை, அதுக்கு முன்ன கூடு ஊதிந்தான்.
ஆ ஆ
இங்கே இருந்தான் நம்ம ஊர்ல, நம்ம ஊட்டாண்டியே. இப்ப மெட்ராஸ் போயிட்டான்.
ஆமா, ஓகே. இப்ப எப்படி ஊதுறா?
இப்ப அருமையா கச்சேரிக்கெல்லாம் போறானே, இன்னிசை கச்சேரிலாம் போறானே.
அது முன்ன பூன்னு ஊதிருந்தா இப்ப பூ பூ பூன்னு ஊதுறானா?
பெரிய ஆள் ஆயிட்டான் இப்போ.
ஏம்பா அவன் பெரிய பையன் சஸ்பெண்ட்லாம் வாசிப்பான் எங்க?
ஓ மா, உங்க பெரிய பையன் மயிறு பூரா கொண்டு போய் கீழே இல்லையா போறானா இல்லையா?
நம்ம பையனை சண்முகங்கிறேன்.
மண் பார்த்தான் மண் பார்த்தான்
இப்ப கோயில் வேலை வேலை இறங்கிட்டான், பூஜைலாம் பண்றான் இப்போ.
ஐயர் வேலையும் ஏத்துக்கிறானா?
ஆமா ஆமா.
ஏம்பா யார் வேணாலும் அர்ச்சகர் ஆகலான்னு போட்டுருக்காங்கல்ல.
ஆடாப்பா.
ஏன்னா இப்ப வேலை அவனுக்கு குடும்பம் தான் ஆகி போச்சு.
ஆமா ஆமா. சரி சரி, மகாராணி கர்ப்பிணி அம்மாங்கிறாங்க. வா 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 வா.
ஆமா, என்ன குழந்தை பெரிய சமாச்சாரம்.
ஆ ஆமா
ஏன்னா நான் ரொம்ப கேட்க மாட்டேன்.
ஆமா ஆமா, தெரியும் தெரியும்.
ஏன்னா என்ன நீ பக்கத்துல காவல் வேலை செய்யற மகாராஜா கிட்ட என்ன பிரசவம் நல்லா பாக்குறேன்.
ஆ ஆமா ஆமா.
இந்த போது பெரும்புறம் தேசம் ரோடு, இந்த ரோட்டு வாரமே ஒரு பன்னெண்டு ஏக்கரா எழுதி வாங்கி கொடுத்துட்ற குழந்தை.
ரோடு ரோடு ஓடுமானா? ஏமா ரோடு ஓட்டு என்னத்துக்கு?
ஆமா.
ரோடே நீ ஏறிக்கோ.
ஆனா பாவிடே, ரோட்டு எழுதிக்கினா நான் என்னடா பண்றது?
வர பஸ்ஸு குறுக்கு ராரி கீரி மொத்தம் ஏத்தம்.
ஆனா பாவி, ரோட்டு வாரமே ஒரு பன்னெண்டு ஏக்கரா எழுதி வாங்கி கொடுத்துட்ற மகாராஜா கிட்ட.
வாங்கி தரேன் வாங்கி தரேன்.
வாங்கி தரியா?
ஆ பாட்டியா, என்ன மொத்தம் மட்டமா போட்டுக்கிட்டியா?
என்ன என்ன வயசாகி போச்சாடா பாவி டேய்.
அது மட்டமா போட்டு காரணம் என்னக்கிட்டு கேள் சொல்றேன்.
ஏன்னா
பசங்க மொத்தம் ஊட்டானுங்க.
ஏண்டா பின்ன வயசா?
ஓட்டா இருந்தா இப்படி இருந்திருப்ப, ஊட்டில இப்படி.
ஆமா. என்னடா குழந்தை டேய், பைத்தோலி பார்த்து குத்துவாலி சிரிக்குது.
ஆ எவனா மிருதங்காரன்
ஒரு நேரத்துல உனக்கு வராதையா போட போகுது.
மிருதங்காரன் வாய் மேல அடிச்சுக்கிறாங்க யாரோ.
ஏண்டா பொண்டாட்டிக்குதா?
ஆ எங்க சம்சாரம் என்ன கேட்டான் பாய், அவன் அவன் ஏன் கிடக்குறான், அவன் போய் பாரு.
ஏன் இல்ல? ஏம்மா மகனேம்மா, மெதுவா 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 வாங்க.
பாட்டி வலி தாங்க முடியல பாட்டி.
ஐயோ பாட்டி,
ஐயோ பாட்டி,
அட பாவி, வயசானவ கீழே வந்துட்ட தடுமாறி தூங்கிட்டானா எங்கடா பிடிச்சி தூக்குது படலப்பா.
எதனா இருந்தா தானே புடிச்சு நான் தூங்குறதுக்கு. மொத்தம் புடி மாடுமே இல்லையா, நான் எப்படி தூக்குறது?
அட பாவி பாவி, ஏம்மா
புட்டி மாடு இல்லாத எப்படி தூக்க சொல்றேன்?
அட போய் போடா. ஏம்மா மெதுவா மெதுவா வாங்கம்மா, மெதுவா மெதுவா
பாதம் தாங்க முடியல பாட்டி.
ஐயோ பாட்டி,
மெதுவா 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 வாங்க, மெதுவா வாங்க.
பாதை மெத்த நோகுதோ என் வாங்கி
வாத
பாட்டி மார்களே,
மார்களே,
வாத மெத்த நோக்குதோ பாட்டி மார்களே,
வாங்கி மார்களே, பக்கம் தாங்குவீர்களே.
பாட்டி மார்களே, தகுவீர்களே.
பாதம் மெத்த நோகுதோ வாங்கி மார்களே. ஐயோ பாட்டி,
ஐயோ பாட்டி,
வலி தாங்க முடியல பாட்டி.
மெதுவாம்மா, மெதுவா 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 மெதுவாம்மா.
ஐயோ அம்மா, இடையில் நோகுவதென்ன செய்யுவே? ஐயோ அம்மா வாழ்வி.